ஹாய். நீங்க யாருக்காவது ஹெல்ப் பண்ணியோ, இல்ல நீங்க யாருக்காவது சாப்பாடு சமைச்சு போட்டோ, என்னடா இப்படி நன்றி இல்லாம நடந்துக்கிறாங்களே, நம்ம கிட்ட ஹெல்ப் வாங்கிட்டு இப்படி பண்றாங்களே அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? கண்டிப்பா ஃபீல் பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இப்ப சமைச்சு போடுறீங்க அப்படின்னா, எப்ப அந்த சாப்பாடு உங்க கையால சமைச்ச சாப்பாடு உங்க வயித்துக்குள்ள போகுதோ, அந்த எஃபோர்ட் நீங்க போட்ட எஃபோர்ட் உங்க வயித்துக்குள்ள போகுதோ, அப்பவே அந்த பிசிக்கல் பாடி யூனிவர்ஸ்க்கு வந்துட்டு நன்றி சொல்லிடுமாம். ஸோ அதனால அந்த சாப்பாடை சாப்பிட்டவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் அதை பத்தி கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, கவலையே படாதீங்க. என்னடா எல்லாருமே இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க பண்ற நல்ல விஷயத்த ஸ்டாப் பண்ணவே பண்ணாதீங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா யூனிவர்ஸ் கிட்ட போய் சேர்ந்துரும். அதுக்கான பலன் உங்களுக்கு வேற யாரையாவது மூலியமாவோ இல்ல வேற விஷயங்கள் மூலியமாவோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கண்டிப்பா நடக்க ஆரம்பிக்கும். அது 100% உண்மை. இதுவே நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சு பார்க்கலாம். ஸோ நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு நன்றி இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அதை ரிவர்ஸ்ல யோசிச்சு பார்க்கலாம். இப்போ நமக்கு எத்தனை வயசு வரைக்கும் அம்மா சமைச்சு போட்டிருக்காங்க? சமைச்சு போட்டிருக்காங்களா? ஸோ ஒரு வயசு வரைக்கும் அவங்க சமைச்சு போடலாம். ஏன்னா நம்ம குழந்தைங்க சாப்பிட முடியாது, ஒரு படிக்க போறோம் டீனேஜ்ல, சமைக்க முடியாது, டைம் இருக்காது அப்படின்ற ரீசன்லாம் சொல்றோம். சில பேர் காலேஜ் போயிட்டு ஸ்கூல் போயிட்டு அம்மாவுக்கு சமைச்சு போடுறாங்க, அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க துணியை அவங்களே துவைச்சுப்பாங்க, அவங்க வந்து சமைச்சுப்பாங்க. ஸோ ஒர்க் போற பேரண்ட்ஸா இருந்தா கோஆப்ரேட் பண்ற பசங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அம்மா இத்தனை வருஷம் சமைச்சு போட்டிருக்காங்க, நம்ம எத்தனை பேர் நன்றி இருக்கோம், ஒரு thanks சொல்றோமா? அம்மா தானே, அம்மானா சமைச்சு போடுறது அவங்க கடமைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நீ ஏன் பண்ணல, நீ உன் கடமை பண்ண மாட்டேங்கிற, வீட்டுல நீ இதுதானே இருக்கு இதான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அவங்க தனி இண்டிவிஜுவல். அவங்க ஒரு வயசு வரைக்கும் அவங்களுக்கு விவரம் தெரியாத வரைக்கும் நம்ம சமைச்சு போட்டுட்டு நல்லா பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அவங்க தனி ஒரு இண்டிவிஜுவல், அவங்க அவங்களுடைய மென்டல் ஹெல்த் பார்த்துக்கணும், அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும், அவங்க பிசிக்கல் வயசாக வயசாக அவங்க பிசிக்கல் டிட்டீரியரேட் ஆகும், அதையும் அவங்க பார்த்துக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களும் பண்ணணும், வெளியே போகணும், எல்லாமே செய்யணும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு வயசு வரைக்கும் வந்துட்டோம், எருமை மாடு மாதிரி வளர்ந்துட்டோம். ஸோ நமக்கும் கை கால் இருக்கு, எல்லா அறிவும் இருக்கு. ஸோ எல்லா விஷயமும் நம்மளே பண்ணணும். லைக் சமைக்கிறது, நம்ம இடத்த நம்மளே சுத்தமா வச்சுக்கிறது, நம்ம துணியை நம்மளே துவைச்சுக்கிறது, இதெல்லாம் பேசிக் லைஃப் ஸ்கில். ஓகேவா? இது ஒவ்வொருத்தரும் சின்ன வயசுல இருந்தே கத்துக்க வேண்டிய விஷயம். அது பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி. ஸோ ஒரு வேலை, அந்த வேலையை யார் வேணாலும் செய்யலாம். ஓகேவா? நீங்க என்ன பண்றீங்க, ஃபர்ஸ்ட் போய் உங்க அம்மாவுக்கு thanks சொல்லணும். ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணி மத்தவங்க உங்களுக்கு பண்ணலைன்னா எவ்வளவு அப்செட் ஆகுது. ஸோ நீங்க எல்லா விஷயத்தையும் வாங்கிட்டு அம்மாவையும் திட்டும் போது, அவங்களையும் ஹர்ட் பண்ணும்போது, டேக் ஃபார் கிராண்டடா இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆகும். ஸோ அவங்க மனசுல ஏதாவது திட்டினாங்கன்னா அது உங்களுக்கு வந்து சேரும் இல்லையா யூனிவர்ஸ் மூலியமா. ஸோ அதுதான் வந்துட்டு உண்மை. ஸோ அம்மா அப்பா வந்து நல்லா இருந்தா வந்து இவங்க எனக்கு இதை பண்ணணும், அவங்க அதுக்கு அதை பண்ணணும்னு சொல்லாம, உங்களுக்கும் அறிவு வந்துருச்சு, உங்களுக்கும் வயசு வந்துருச்சு. ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்க உங்களுக்கு பண்றதை நார்மலைஸ் பண்ணுங்க. ஓகேவா? சோம்பேறித்தனம் படாம ஐயோ இது மலை மாதிரி இருக்கே நினைச்சா அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க டெய்லி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு வேலை செய்ய செய்ய அது உங்களுக்கு பழக்கப்பட்டுரும். பழக்கமாக இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் நார்மலா டெய்லியும் பண்ணிக்கிறது தானே அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயங்களை நீங்க இன்னைக்கு இருந்தே ட்ரை பண்ணி பார்க்க ஆரம்பிக்கணும். டெய்லியும் பண்ண பண்ண பண்ணதான் அது ஒரு ஹேபிட்டா மாறும். ஹேபிட்டா மாற வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க நன்றி இல்லாம உங்க அம்மா அப்பா கிட்ட நடந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அப்படி இருக்காதீங்க. அவங்களை திட்டாதீங்க, டேக் ஃபார் கிராண்டட் எடுத்து பண்ணாதீங்க. நீங்க உங்களுக்கு முடிஞ்ச ஃப்ரீ டைம்ல நம்ம எவ்வளோ ஹவர்ஸ் வேஸ்ட் பண்றோம். ஸோ இன்ஸ்டாகிராமை வேஸ்ட் பண்றோம், வெளியே போய் சுத்துறோம், ஜாலியா இருக்கும். ஸோ வீட்டு வேலை ஹெல்ப் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? மேக்ஸிமம் 1 to 2 hours. அந்த 1 to 2 hours நீங்க வீட்டுல இருக்கிற வேலையை கொஞ்சம் குறைச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியும் ரெஸ்ட்டும் கொஞ்சம் கிடைக்கும் இல்லையா? ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் வந்து உங்களை வந்து சேரும். Thank you.